அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட வரமிளகா சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க, திரும்ப பண்ணித்தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான கடாயில் நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு 2 to 3 minutes இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் இருக்குது பாருங்கள். அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை கொட்டிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்கலாம். இப்போ நம்ம வறுத்த அரிசி வந்து நல்லா கூலாகிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால் இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துருங்க. கொட்டைப்பாக்கு அளவுக்கு வந்து புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 4 வரமிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து 4 வரமிளகா சரியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறணும். இப்போ கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் ஆகிருக்கு. எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஊறின புளியையும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். அடியில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம அரிசி சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் அடியில் நல்லா மசிஞ்சு வரும். ஊறின அரிசியை நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கூடவே நல்ல ஒரு மூடி ஃபுல்லாக வந்து தேங்காய் துருவல் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் வந்து நம்ம இதோடய சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். ரொம்பவே கம்மியாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சது ரெடியாக இருக்குது. கடாயில் வந்து நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். ரெசிபி நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல வாசனையாக இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்தாச்சு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக வந்து நம்ம இதில் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து நம்ம இதில் பெருங்காயத்தையும் சேர்த்துருவோம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா தாளித்து ரெடியாகணும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிஃபன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தோடு சேர்த்து அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அந்த நல்லெண்ணெயில் தாளித்ததோடு இதை ஆட் பண்ணி செய்யும்போது அவ்வளோ ஒரு வாசனை, அந்த நல்லெண்ணெய் வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சி போட்டு கலங்க. அப்போ தான் வந்து நமக்கு ரெசிபி நல்லா வரும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். திக்காகவே அரைச்சி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து வந்துடுது. இப்போயே இன்னுமே மேலே நல்லா மாவாக இருக்குது, நல்லா வேகணும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் இது வந்து நல்லா வேகட்டும்.
இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 to 7 minutes ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா ரெடி ஆகிடும். இன்னுமே கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆகணும். லைட்டாக அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம இதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 2 நிமிஷம் இருக்குது. இந்த மாதிரி நல்ல உதிரி உதிரியாக வந்தால் தான் ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். இப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வையும் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான பச்சரிசி வரமிளகாயை வச்சு செய்யக்கூடிய ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடுது. அந்த புளி போட்டு அரைச்சிருந்தோம். அந்த புளியோட அந்த புளிப்பு ஃப்ளேவர், வரமிளகாயோட அந்த காரம், தேங்காய் போட்டிருந்தோம், எல்லாத்தோட சாப்பிடும்போதுனா ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். கையில் அப்படியே தொட்டு செக் பண்ணிக்கோங்க, நல்லா வெந்திருக்கும். கையில் ஒட்டாமல் வந்தாலே நல்லா வெந்திருக்கும். நம்மளோட ரெசிபியை எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.